எல்லார் வீட்லையும் இந்த ஹெல்த் பாஸ்ட்டு இருக்கும். இந்த ஹெல்த் பாஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லார் டாய்லெட்லேயும் இருக்கும். இது நம்ம கை கால் கழுவுறதுக்கும் நம்ம இதை பயன்படுத்துகிறோம். இந்த ஹெல்த் பாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஒழுவிட்டே கிடக்கும். நிறைய பேர் வீட்டில் தண்ணி ஒழுவும். சரிங்க, இது எப்படி நம்ம வந்து மாற்றலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஹெல்த் பாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஹேண்டிலில் வந்து ஒரு கைப்பிடி ஒன்று இருக்கும். அந்த கைப்பிடியை பிடிச்சிக்கிட்டு அதில் கட்டிக்குள்ளார போட்டு நம்ம திறக்கலாம். சும்மா ஒரு கை டைட்டு தான் போட்டு வச்சுருப்பாங்க. இதை நம்ம திறந்துக்கலாம். அந்த தண்ணியை வந்து லாக் பண்ணிடுறோம். ஏன்னா அது திறந்துக்கிட்டே நம்ம தண்ணியை பண்ணால் தான் அதில் இருக்க அழுக்கெல்லாம் கொஞ்சம் வெளியே வரும். அதுக்காக திறந்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து அதை கழட்டிட்டோம். திரும்ப இப்போ அதில் நம்ம என்ன பண்ணுறோன்னா அதில் ஒரு வாசரை, பழைய வாசரை பிடிக்க தூர போட்டு புது வாசரை போட்டு நம்ம இப்போ டைட் வச்சுட்டோம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து வாசரையும் மாட்டியாச்சு, அந்த டேப்பையும் அதில் அழகாக மாட்டி விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி பக்காவாக வரப்போகுது. அருமையாக மாட்டியாச்சு. இப்போ தண்ணி நல்லா பொல பொலன்னு அழகாக வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதை போன்று வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.